போதையில நீ வீழ்ந்த, நான் என்ன பண்ண முடியும்? ஓ, கையை வைக்க. அடிச்சா நான் அடிப்பேன்.
ஹாய், இந்த வீடியோ வந்து எல்லாருமே பார்த்துருப்பீங்க. இதில் என்ன நடந்துட்டு இருக்கு அப்படின்னா, ராணிப்பேட்டை ஏரியால ஆற்காடுல வந்து ஒரு முகாம் நடந்துட்டு இருந்திருக்கு. அங்க ஒரு பெரியவர், இந்த பெரியவர் இருக்கார் இல்லைங்க, இவர் வந்துட்டு ஃபாரஸ்ட் ஏரியால இருக்க இடத்தையெல்லாம் வந்து பட்டா போட்டு சேல் பண்ணிட்டு இருக்காங்க. இதை வந்து தடுக்கணும், சட்டப்படி நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்றதுக்காக ஒரு மனுவை வந்து கொடுக்கறதுக்காக இந்த முகாமுக்கு வந்திருக்காரு. முகாமுக்கு வந்த இடத்துல இன்ஸ்பெக்டர் ரேங்க்ல இருக்க ஒரு போலீஸ் ஆபீசர் என்ன பண்றாருன்னா, இந்த பெரியவரை தாக்கி அந்த இடத்த விட்டு துரத்தி விட்டுருக்காரு. அதுவும் அவருக்கு வந்து அடிச்சதுல அவருக்கு ரத்தமே வந்திருக்குங்க. இந்த போலீஸ் வந்து பண்றது சரியான்னு கேட்டீங்கன்னா கட்டாயமா தப்பு தான். இவரை எதிர்த்து இவங்க வந்து கம்ப்ளைண்ட் பண்றாங்க அப்படின்னா, பப்ளிக் செக்டார்ல இருக்க போலீஸ் ஆபீசர் ஒழுங்கா அவங்களோட கடமையை வந்து செய்யாத காரணத்திற்காக 6 மாசத்துல இருந்து 2 வருஷம் வரைக்குமே ஜெயில் தண்டனை கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு ரொம்பவே அதிகமா இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இது மட்டும் இல்லாம மனு கொடுக்குறாங்க மக்கள் ஒரு பிரச்சனைக்காக அப்படின்னா, அந்த மனுவை வந்து வாங்கிக்கிட்டு அவங்களுக்கான பதில கொடுக்கணுமே தவிர இந்த மாதிரி வந்து அடிச்செல்லாம் விரட்டக்கூடாது. இந்த பெரியவர் வந்து தாக்கப்பட்டிருக்காரு. இந்த மாதிரி காமன் பீப்புளான நம்ம ஏதாவது ஒரு ப்ராப்ளமை வந்து ஃபேஸ் பண்றோம், இந்த மாதிரி வந்து தாக்கப்படுறோம் அப்படின்னா கண்டிப்பா ஹியூமன் ரைட்ஸ் கமிஷன்ல கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்க அப்படின்னா அவங்கள எதிர்த்து ஆக்ஷன் எடுக்கப்படும். அது மட்டும் இல்லாம கமிஷனர் ஆஃபீஸ்லயோ இல்ல எஸ்பி ஆஃபீஸ்லயோ நீங்க அந்த அதிகாரியை பத்தின ஒரு கம்ப்ளைண்ட்டை கொடுக்குறீங்க அப்படின்னா அந்த அதிகாரி மேல டிபார்ட்மெண்டல் ப்ரொசீடிங்ஸ் வந்து நடத்தப்படும். அதுல உங்களுக்கான தீர்வு கண்டிப்பா கிடைக்கும், அவங்களுக்கு தண்டனையும் கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. இதே மாதிரி இன்னும் நிறைய லீகல் கண்டென்ட்ஸ் டெய்லியுமே தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா என்னோட பேஜை மறக்காம ஃபாலோ பண்ணிக்கோங்க. Thank you.